வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரையை பார்க்கல, முருங்கைக்கீரை துவையல் எப்படி நம்ம செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க.
முருங்கைக்கீரை தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், உளுந்தம்பருப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கடலப்பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு 5 பல், பெருங்காயம், அப்புறம் வரமிளகா, புளி, முருங்கைக்கீரை. மெயினான ஐட்டம் முருங்கைக்கீரை. உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்கேங்க பாருங்கள். முருங்கைக்கீரை எப்படியும் நீங்கள் வந்து சாம்பார், பொரியல் அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாருக்கும் போர் அடிச்சிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்தி, பூரி, நம்ம தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க, அது நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இவ உக்காந்து இருக்க, இவ தான் செய்கிறான்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. இவ வந்து கேமராமேனு. இப்போ வந்து சும்மா வந்து இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு அவசரம் வந்திருக்கா. என்ன கஸ்தூரி? ஆமாப்பா, அவளே ஒத்துக்கணும். வாங்க, நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க, நம்ம அடுப்பு பற்ற வைக்கணும். இங்கே பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம அடுப்பு பற்ற வச்சிங்கன்னா இது எப்படி நம்ம செய்யுதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். விறகு கம்மியாக தான் பிடிக்கும்.
பாருங்க, விறகே இல்லாமல் அடுப்பு எரியுது பார்த்தீங்களா?
அப்படிலாம் இல்லை. இங்கே பாருங்கள், சின்ன விறகு இருக்குது. இதுக்கப்புறம் பெரிய விறகு வைப்போம். இதுக்கு 10 நிமிஷம் டைம் போதும். இது நம்ம செஞ்சு எடுக்கிறதுக்கு அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் பிடிக்காது. பாருங்கள்,
எங்கள் வீட்டில் 3 அடுப்பு, உங்கள் வீட்டில் எத்தனை அடுப்புன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
உங்கள் வீட்டில் முதல்ல அடுப்பு இருக்கான்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் அடுப்பு இல்லை. சொல்லு.
இன்னும் கடாய் காயலையா, போய்சில் விட்டு தான் காய வைப்பாங்களாம். பாருங்கள்,
அப்படிலாம் இல்லைங்க. இப்போ வந்து அடுப்பு இன்னும் தீ பிடிக்கல. அது தீ பிடிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணலாம். பாருங்க, புகை வர ஆரம்பிக்குது.
பக்கத்தில் குழந்தை வச்சுக்கின்னு போக வருது வேறு.
புகை நல்லதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய தான் புகை வரக்கூடாது, கம்மியெல்லாம் வரலாம். வாங்க, இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஈ ஓட்டுறாங்க பார்த்தீங்களா? பாருங்க, என்ன
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு நீங்கள் ஆயில் ஊற்றிக்குங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் முருங்கைக்கீரை வச்சு 2 டிஷ் பண்ணுறோம். ஒன்று துவையல், ஒன்று வந்து முட்டை பொரியல் பண்ணுறோம் நாங்கள். அது எப்படின்றது நீங்கள் பாருங்கள்.
இன்னும் முட்டையே வாங்கிட்டு வரல, முட்டை பொரியலாம்.
இல்லை இல்லை, வாங்கி அந்த வச்சுட்டு இருக்கா, போய் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எண்ணெய் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நம்ம கீரையை வந்து எண்ணெயிலே தான் வதக்கணும், தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. அதனால் எண்ணெய் சூடு ஏறிச்சு. இப்போ வரமிளகா போட்டுக்கலாம்.
கடுகு போடலாமா?
அது லாஸ்ட்டாக தாளிச்சு அரைச்சிட்டு இருக்காங்க. பாருங்கள், 5 பல்லு பூண்டு எடுத்துருக்கேன் நான். இதையும் நம்ம இதாக சேர்த்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஏன்னா இது வாசனை போகணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் ஒரு 10 பல்லு சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். நம்ம புளியை தவிர்த்துட்டு மீதி எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பெருங்காயம்
இங்கே பாருங்கள், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே போட்டுக்கணும்.
பெருங்காயம்
இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா இதோட பச்சை வாசனை போகணும். வர மிளகாலாம் போட்டிருக்கோம் நம்ம, சின்ன வெங்காயம்லாம்.
அது காஞ்ச மிளகா எப்படி பச்சை வாசனை போகும்?
இதில் வந்து நீங்கள் தேங்காய், நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சேர்க்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே இவளுக்கு என் தம்பி பொண்டாட்டி வந்து டெலிவரி ஆகிருக்கிறதுனால தேங்காய் சாப்பிடக்கூடாது. அதனால் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்குங்க. நான் சேர்க்கல இன்றைக்கி. எனக்கு தேங்காய் சேர்க்காம தான் நான் துவையல் அரைக்கிறேன். நீங்கள் சேர்த்துக்குங்க.
என்ன ஒரு தாராள மனசு, எனக்கோசரம் தேங்காய் போடலையா?
ஆமாம், அவளுக்கு அவசரம். நாங்களும் மாங்காய் தேங்காய்லாம் சாப்பிட்றது இல்லைங்க.
போய்
பாருங்கள், வதங்கிருச்சு. அடுத்து நம்ம முருங்கைக்கீரை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா நாங்கள் சுத்தமாக தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நீங்களும் அது மாதிரி பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள்,
இது எங்கள் வீட்டு முருங்கைக்காய் செடியிலே வந்தது பாருங்க.
முருங்கைக்கீரை மரத்துலேருந்தே எடுத்துருக்கோம் நாங்கள்.
சொரடை கூட அங்கேருந்து எடுக்காமல் நாங்கள் வேலை செஞ்சுக்கிறோம் பார்த்தீங்களா? எங்கள் தோட்டம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வெறும் குப்பையாக தான் இருக்குது.
ஏய், க்ளீன்லாம் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், சும்மா சொல்கிறாவோ. நாங்கள் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கோம்.
காற்றுல மொத்தம் மாதிரி ஆச்சுன்னா இப்போதான் ஒரு 2 நாள் முன்னாடி தான் க்ளீன் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு நான் கார்டன் வீடியோ அப்புறம் அடுத்து நெக்ஸ்ட்டு போடுறேன். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருக்கு.
வேணுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்கள் போடுறோம்.
இன்னும் நல்லா நம்ம வதக்கிக்கணும். ஒரு 2 நிமிஷம் வந்து கீரை நல்லா சுருள வதங்கணும் எண்ணெயிலேயே. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட் வரும். ரொம்பவும் வதக்கக்கூடாது, கசப்பு ஆகிடும். இது வந்து
நல்லா வதக்கு வதக்கு நல்லா வதக்கியாச்சு பாருங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வதக்கியிருக்கோம் நம்ம பாதி. இப்போ பாருங்கள், நம்ம புளி வந்து அரை எலுமிச்சை அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம். அந்த புளியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை வாசனை நல்லா போகணும். அதனால் பாருங்கள்,
அது ஒரு முழு எலுமிச்சை பழம், அரை எலுமிச்சை பழம்
இல்லை அரை எலுமிச்சை மாயம் சைஸ் தான். முழு எலுமிச்சை மாயம்னா பெருசாக இருக்கும்.
சைஸ் வச்சிடலாமா?
வச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். ஏன்னா உடம்புக்கு குழந்தைங்களாம் வந்து சாம்பார் முழுசாக நம்ம கீரைலாம் போட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி கொடுத்தோம்னாக்கா தோசைக்கெலாம் நல்லா சாப்பிடுவாங்க.
யார் யார் கீரை பொருள் பிடிக்காதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம், முருங்கீரை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. அப்படியே நல்லவுல
கேமராமேனுக்கு போக வச்சு கண்ணில் தண்ணி வர வச்சிட்டாங்க.
ஏய் ஓடு ஓடு இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
எங்கள் வீட்டில் அம்மிக்கல் இருக்குது, சோள வாசை போட்டு மிக்சியில் போடுறாங்களாம்.
இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அம்மிக்கல்ல வந்து கீரை அரையுமான்னு தெரியல, அதனால தான் நாங்கள் மிக்சியில் போடுறோம்.
போய் சொல்கிறாங்க.
இல்லைன்னா வாங்க, இல்லைன்னா மிக்சிலே நான் அம்மிலே அரைச்சி காமிக்கிறேன் எப்படின்ட்டுன்னு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துச்சு. இதை வந்து நம்ம அம்மியில் போட்டு எப்படி அரைக்கிறேன்னு பார்க்கலாம். நான் மிக்சியில் தான் அரைக்கிறேன்னு, இவ தான் வேணாம், கஸ்தூரி தான் வேணாம், அம்மியில் அரைக்கலான்னா. வாங்க உங்களுக்கு நான் எப்படி அரைக்கிறேன்னு காமிக்கலாம். இது ஆறட்டும், நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைக்க முடியும். நம்ம இதை அம்மியில் போட்டுக்கலாம்.
ஆற வச்சு போடுங்க, இல்லைன்னா அம்மிக்கு வலிக்கும். சால்ட்டு போட்டு அரைச்சா நல்லா நர நரன்னு அரைக்கும்.
இப்படி அரைக்கணும். நல்லா இழுத்து பிடிச்சி அரைச்சோம்னா தான் அது கரெக்டாக அரையும்.
இன்னொரு விஷயம், முதல்ல கீரையே அரையில.
அஞ்சு ஏன் அஞ்சு தான் இது என்ன பாரு.
அரைக்க கஷ்டமாக.
ஓகேவா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் அரைஞ்சிருச்சு. இந்த பதம் நம்மளுக்கு போதும். நம்ம இப்போ எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் ஒரு ஈடு போட்டு அரைச்சிட்டேன். இது ரெண்டாவது வாட்டி நான் அரைச்சின்னு இருக்கேன்.
இப்போ பாருங்க, எங்கள் வீட்டு குட்டீஸு டேஸ்ட்டுக்கோசரம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கான். இங்கே பாருங்க, அவன் என்ன சொல்கிறான்னு பாருங்க. எப்படி இருக்கு அப்பு? நல்லா இருக்கா? அங்கே சொல்லு, மாமிக்கு சொல்ல, எப்படி இருக்கு டேஸ்ட்? நல்லா இருக்கா? இந்தா இன்னும் கொஞ்சம் தான், இந்தா இன்னும் கொஞ்சம் தான்.
வெக்கம் வந்துச்சு அவனுக்கு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது குழந்தைக்கு கூட இந்த டேஸ்ட் பாருங்க. நான் சொன்னேன் இல்லை உங்களுக்கு, கீரை முழுசாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, துவையெல்லாம் கொடுக்கும்போது எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்க.
நல்லா இருக்கா பட்டே? எப்படிங்க சொல்ல?
செம்மையாக இருக்குது. சொல்லு.
ஸ்பூனில் ஊற்றுறாங்கம்மா. ஐ ஜாலி சொல்ல. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா? என்ன சொல்லி கொடுத்தாங்க? ஒன்றுமே சொல்லி தரலையா?
பப்பிள் வேணுமா? முட்டை வச்சு சாப்பிட்றான் பாருங்க. கிருஷ்ணா எப்படி இருக்க? ஊறுகாய் சாப்பிடு, ஸ்பூனில் அள்ளி சாப்பிடு. எப்படி சாப்பிட்றேன்னு காமி. இங்கே பாருங்கள், அவன் எப்படி சாப்பிட்றான்னு பாருங்கள். அவனுக்கு எவ்வளோ டேஸ்ட்டு பிடிச்சுங்க. ஏன்னா நிறைய குட்டி பசங்க வந்து முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது என்ன பண்ணுவாங்கனாக்கா விரும்பி சாப்பிடுவாங்க.
அம்மா அங்கே
என்னம்மா என்ன சொல்கிற நீ? ஓகேவா?
லைக் பண்ணுங்க.
பாருங்கள். <laughs>